பிரைஸ் லார்ட், மரியே வாழ்க. நேற்று வந்து நம்ம அந்த தொடரில் வந்து என்ன பார்த்தோன்னா, ஏன் கேண்டில் ஏற்றணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஜெபத்தோடு முடித்தோம். இன்றைக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஜெத்ரூத்தம்மான்னு அவங்களுடைய திருஜெபமாலை இங்கே இருக்குது. ஏன் நம்ம ஜெத்ரூத்தம்மாட்ட வேண்டிக்கணும்? அவங்க தான் திருக்காட்சி கண்டவங்க. இறந்த ஆன்மாக்களுக்கு நம்மளுடைய ஜெபம் எவ்வளோ முக்கியம்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஸ்பெஷல் கிரேஸும் ஒரு சிறப்பான அனுகூலம் வாங்கி வந்து நம்ம எல்லாரையும் உத்திரிக்கஸ்தலான்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்தவங்க புனித ஜெத்ரூத்தம்மா. இவங்க தான் அவங்க புனித ஜெத்ரூத்துன்னு சொல்லிட்டு அவங்களுடைய திருஜெபமாலை இங்கே இருக்குது. அவங்க வந்து எந்தெந்த வழியில் எப்படியெல்லாம் வந்து பண்ணினா நம்ம வந்து 1000 ஆன்மாக்கள் ஒரு நாளில் அனுப்ப முடியும்னு சொன்னாங்க. அதுவும் நம்மளுக்கு 30 நாள் இருக்குது. நவம்பர் 1லேருந்து நவம்பர் 30 நாள். எதுக்கு திருச்சபையில் நவம்பர் மாதமெல்லாம் இறந்த ஆன்மாக்களுக்கு ஒப்பு கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம 10 தடவை, ஒரு 10 மணி, ஒரு நாளைக்கு 10 தடவை வேண்டணும்னா, இந்த ஜெபத்தை சொன்னோம்னா ஒரு தடவை வேண்டும் போது 1000 ஆன்மாக்கள் விடுதலை பெறும். அப்போ 10 தடவைன்னா யோசிச்சு பாருங்க. ஸோ 30 நாளுன்னா எத்தனாயிரம் ஆன்மாக்களை விடுதலை பண்ண முடியும்னு பாருங்க. அப்படி விடுதலை பண்ணுற ஆன்மாக்கள் நம்மளுக்கு என்ன செய்யுங்கிறத நம்ம அடுத்ததில் பார்க்கலாம். இப்போது அந்த ஜெபம் என்னன்னு பார்க்கலாம். இவங்க தான் ஜெத்ரூத்தம்மா. அவங்களுடைய சாப்லெட் இருக்குது. மாலிஜான் அன்னையுடைய சாப்லெட் இருக்குது. இறந்த ஆன்மாக்களின், இறந்தவர்களுக்குன்னு தனியாக ஜெபமாலை இருக்குது. அதாவது அது ரெலிக் ஜெபமாலை. மார்ட்டர்ஸ், அதாவது இறந்த ஆன்மாக்கள், வேத சாட்சியாக மரணிச்சவங்களோட இதெல்லாம் இருக்கும். பார்த்திங்கன்னா மண்டையோடு மண்டையோடாகவே இருக்கும். இன்னொன்று, நம்ம எல்லாருமே ஒரு நாளைக்கு இறப்போங்கிறதுக்கு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கண் ஜெபம் பண்ணிட்டு பார்த்தோம்னா கல்ற கல்றையாக இருக்கும். இன்னொரு தடவை பார்த்தா மோட்சம் அப்படியே தெரியும். ஸோ இந்த விசேஷமான ஜெபமாலை இறந்தவர்களுக்குன்னு ஒரு ஜெபமாலை இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குங்க. ரோசரி ஃபார் the டெட்டுன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று, இது வந்து ஜெத்ரூத்தம்மாவுடைய 53 மணி ஜெபமாலை தான். அது எப்படி 50 எப்படி சொல்லணும் என்னன்னு சொல்லிட்டு அதுவும் இருக்குது. நான் இது பண்ணுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அது ஒரு சாப்லெட்டு. அதில் வந்து எப்படி என்ன 10 வழிகளில் நம்ம வந்து ஆன்மாக்களுக்கு வந்து 10 ஈஸி வழிகளில் நம்ம ஆன்மாக்களுக்கு விடுதலை கொடுக்கலாம். அதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போது இந்த அம்மாக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா ஒரு சாப்லெட் இருக்குன்னு, அந்த ஜெபத்தை இப்போது பக்தியோடு நம்ம எல்லாருமே ஜெபம் பண்ணுவோம். இந்த அம்மாவை பார்த்துக்கோங்க, இறந்த ஆன்மாக்களின் அன்னை. இந்த ஜெபமாலை கையில் எடுத்துட்டு, புனித ஜெத்ரூத் அம்மாவே, இப்போது நாங்கள் ஏன்னா அந்த விடுதலை பண்ணக்கூடிய அம்மாவும் இருக்கிறாங்க. அந்த அங்கிருந்து எடுத்துகிட்டு வந்த கேண்டில் எரிஞ்சிட்ருக்குது. நம்மளும் அதுக்குரிய தயாரிப்பு இத்தனை ஜெபமாலைகளோட இந்த ஜெபம் இப்போ பண்ண போகிறோம். இந்த ஜெபத்தை நம்ம இப்போ சொல்லும்போது எத்தனை பேர் பார்க்குறோமோ அதை உணர்ந்து பண்ணும்போது இப்போவே நம்ம ஒவ்வொருத்தரும் 1000 ஆன்மாவை நம்ம மோட்சத்துக்கு அனுப்ப முடியும். அவ்வளோ பெரிய ஒரு வல்லமையான ஜெபம் தான் இது. இப்போ அந்த ஜெபமாலை தான் ஜெபிக்க போகிறோம். புனித ஜெத்ரூத் அம்மாவிடம் ஜெபம். என்றும் வாழும் தந்தையே, உமது தெய்வீக குமாரனாகிய இயேசுவின் மிக விலையுயர்ந்த திருரத்தத்தை நான் உமக்கு அர்ப்பணிக்கின்றேன். இன்று உலகம் முழுவதும் இடைவிடாது கொண்டாடப்படும் திருப்பலிகளோடு இணைந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் உள்ள அனைத்து ஆன்மாக்களும் எங்கும் உள்ள பாவிகளுக்காகவும் உலகளாவிய திருச்சபையில் உள்ள அனைத்து பாவிகளுக்காகவும் எனது குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் எங்கள் குடும்பத்தினருக்காகவும் எங்களுக்காகவும் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். ஆமேன். இதில் இங்கிலீஷில் இப்போ நம்ம இதை ஜெபம் பண்ணும்போது 1000 ஆன்மாக்கள் விடுதலை பெற்றாச்சு. இன்னொரு 1000 ஆன்மாக்களை விடுதலை பெறப்போம். Prayer to Saint Gertrude, releasing souls from purgatory. Eternal Father, I offer you the most precious blood of your divine Son Jesus in union with the Masses said throughout the world today, for the holy souls in the purgatory, for sinners everywhere, for sinners in the universal church, those in my own home, in myself and within my family. Amen. இதுதாங்க ஜெபம். ஆனால் பயங்கர வல்லமையான ஜெபம். நாம் ஒவ்வொருவருமே இந்த ஜெபத்தை நவம்பர் 1லிருந்தே 30 நாளும் 30 தடவைன்னு தான் இல்லை, ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ அத்தனை முறை ஜெபித்து நிறைய ஆன்மாக்களை விடுதலை வாங்கி தருவோம்.